பார்க்காத பேப்பரு. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருங்க. நல்லாட்ட துவா கேட்குறேன். இப்போ வந்து செட்டிநாட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு வெங்காயம் தக்காளி வதக்க போகிறோம். வதக்கி இது செஞ்சால் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த செட்டிநாட்டு மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தாங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் போடுறோம். நம்ம இது கூடயே நம்ம குழம்பு நிறைய வேணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் போடுறோம். வதக்கிடலாம். குழம்பு இது வந்து நல்லா திக்காக கொடுக்கும். இது நல்லா வதக்குவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இதில் மிளகு போட்டுக்கலாம். மிளகு நிறைய போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் இந்த ஸ்பூனுக்கு. அப்போ பெரிய ஸ்பூன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். இந்த செட்டிநாட்டு குழம்பு வந்து நல்லா காரசாரமாக இருக்கும், புளிப்பும் நல்லா இருக்கும். நம்ம வந்து கொஞ்சோண்டு ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் எந்த குழம்பா இருந்தாலும் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க. ஒரு அஞ்சா கருவேப்பிலை.
டைம் கிடைக்கும் போது போவோம், அந்த டைமுக்கு போகாதீங்க.
இப் இப்போ வந்து எல்லாம் சிம்மில் வச்சு கருகாமல் நம்ம எல்லாம் வதக்கி ஆற வச்சிடலாம். இதில் வந்து பூண்டு கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ இதை ஆற விட்டுக்கிட்டு நம்ம குழம்புக்கு தாளிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்ற. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு தாளிக்க போகிறோம். வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. வெங்காயம் ஒரு அஞ்சு பல் பூண்டு போடுறேன். நீங்கள் நிறைய வேணால் பூண்டு போட்டுக்கலாம். நான் வந்து என்ன கம்மியாக போகுதுன்னு போடுறேன். வெங்காயம், சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா.
மைதா இருக்கு பாரு.
இந்த வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னெல்லாம் போடணும்னு வரையும் இந்த பையன் வரைக்கும். ஓ, நம்ம ஏற்கனவே ரெண்டு பெரிய தக்காளி போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு தக்காளி போட்டு இதெல்லாம் நல்லா வதக்குறோம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்கும். இது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கிடுங்க. எங்கள் வீட்டில் மிளகாத்தூளே காஷ்மீர் மிளகாத்தூள் மாதிரி தான் இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இது முருங்கைக்காவே நேத்து அப்படிதான் கொடுத்தாங்க.
இங்கே பாருங்கள், கேரளாவில் நாங்கள் வாங்கின அந்த மிளகா. இப்போ அரைச்ச விழுதை போட்டுடலாம். ஏற்கனவே இது வதக்கினது தான். இது அதுக்கு மேலே வாய் திறக்குது பாரு.
இதாங்க சரிதான் அடிக்குது. ஏமா
ஆமாம், இப்போ வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், ஊற்றலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். உங்களுக்கு புளி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கிடுங்க.
லைட் ஹாஃப் சுகர் போடணும்.
அவங்களாம் வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க செட்டிநாட்டில். நம்மளும் கல் உப்பே போட்டாச்சு. நீங்கள் தூள் உப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம், கல் உப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா திக்காக இருக்கா குழம்பு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், தேங்காய் பால் ஊற்றலாம். இந்த குழம்பு வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்க, இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா மீன் போட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், மீன் நல்ல த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் போட்ட அளவு எல்லாமே இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, அது ரெண்டாவது போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா கொதிக்குது. இது வந்து கிழங்கா மீன். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் வைக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நல்லா பெரிய மீன். ஒரு மீன் அரை கிலோ நின்றுச்சுது. இங்கே பாருங்கள், இந்த குழம்பு வச்சு காலையில் வச்சு மத்தியானம் சாப்பிடணும், நைட்டு வச்சு மறுநாள் சாப்பிடணும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி குழம்புல வந்து தலை போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை போட்டுடலாம்.
குளிக்க சொன்னா தம்பி ஏழரைக்கு வந்து சொல்லி ஏழரைக்கு தான் குளிக்க போறாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் போட்டு நம்ம கொதிக்க விட்டால் போதும். எங்கள் வீட்டில் காலையிலே எடுக்கிற வீடியோ தான், ஒரு கலாட்டா வீடியோ மாதிரி இருக்குது. சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து இதே மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரை பாருங்கள். அப்போ தான் நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன், எல்லாம் செய்திருக்கேன் உங்களுக்கு நல்லா புரியும்.
அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
உங்களுக்கு முடிஞ்சிச்சா?
லாஸ்ட்டில் மாங்காய் துண்டு உங்கள்கிட்ட இருந்தால் மாங்காய் போடுங்க, இல்லாட்டா முருங்கைக்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டால் அந்த மீன் குழம்பு இன்னும் சூப்பர்.
ஓ, யூடியூப்லையா?
எந்த மீன் குழம்பு வச்சாலும் போப்போம் நல்லாயிருக்கும். இது செட்டிநாட்டு மீன் குழம்புக்கு இன்னும் நல்லாவே இருக்கும்.
என்னக்கா என்ன பண்ணுகிற?
இருக்கிறேன்.
ஆவியில இருக்க வேண்டியதுதானே?
சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாம் வலைக்கம்.
பெஸ்டா போயிட்டு ஃபீவர் குறைஞ்சிருக்கும்.
காலையில் டிஃபனுக்கு புட்டும் மீன் குழம்பு சாப்பிட போகிறோம்.
நான் வரும்போது நைட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. நான் எங்க, நான் ராத்திரி ஒரு மணிக்கு தானே வந்து பன்னெண்டரை.
வைக்காத அவ்வளோதான் போதும். அவன் வேற கொய்யா அது போதும். மம்மி மம்மி அது போதும். இது உங்களுக்கு வேணா எடுத்துக்கோங்க.
அஸ்ஸலாம் வலைக்கம்.
பிளாஸ்டிக் சர்ஜன் யாராவது
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நம்ம
உங்களுக்கு வேண்டாமா தொக்கு?
எப்பவுமே தையல் எடுத்த உடனே சர்ஜன் சர்ஜன் யாராவது கேட்கணும்.
சாப்பிட்லாம் வாங்க. புட்டும் மீன் குழம்பு காலையில் சாப்பிட்லாம் வாங்க வாங்க.
டியூட்டி டாக்டர் போடுற தையல் வேற, இவங்க போடுறது வேற.
அப்புறம் ஒரு மீன் துண்டு வைக்கட்டாமா?
ம்.
டியூட்டி டாக்டர் போடுறது வந்து பெரிய நீடில் போடுவாங்க,
சூப்பரான மீன் குழம்புங்க. செட்டிநாட்டு காரம் சாரமாக இருக்குது.
அது தழும்பு கலக்கமா வரும்.
பஞ்செல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லா காரமாக இருக்குது.
பிளாஸ்டிக் சர்ஜன் போட்டாங்கன்னா அவங்க சின்ன நீடில் போடுவாங்க.
பார்த்தீங்களா? இந்த மீன் சூப்பராக இருக்கும்.
நம்ம இருக்குல்ல கட்டாயம் கட்டல,
நடுமுள் மட்டும்தாங்க இருக்கும் இந்த மீனில். நிறைய பேர் இந்த மீன் ருசி தெரியாமல் வாங்க மாட்டாங்க, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி. அஸ்ஸலாம் அலைக்கும்.
லைட்டா ஒரு
நல்ல இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்த கடை சந்திக்கிறேன்.
இந்தா, உங்க உங்க அக்கா கிட்ட.